தேன் தேன் தேன். தெரிந்த தேனை பற்றி தெரியாத பல விஷயங்கள். தேன் தானும் கெடாது, தன்னுடன் சேரும் பொருளையும் கெடவிடாது. தேனை பற்றி தேனீக்கள் என்ற ஒரு அத்தியாயமே திருக்குரானில் உள்ளது. தேன் சாப்பிடுவது நல்லது, அதை சரியான முறையில் சாப்பிட்டால் மிகவும் நல்லது. அதனால் தேனை பற்றிய சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது நிச்சயம் அவசியம். சுத்தமான தேனை பேப்பரில் ஊற்றினால் ஊறாது, முத்து போல உருண்டு நகரும். தண்ணீரில் இட்டால் கரையாமல் கம்பி போல அடியில் தங்கும். தேனை நாய் முகராது, அதே போல சுத்தமான தேனின் அருகில் எறும்பு வராது. வெற்றிலைக்கு போடும் சுண்ணாம்பை கொஞ்சம் உள்ளங்கையில் வைத்து கால் ஸ்பூன் தேனை வைத்து நன்றாக மசித்தால் உள்ளங்கை நன்றாக கொதிக்கும். அப்படி கொதித்தால் அது நல்ல சுத்தமான தேன். தேனில் காய்ச்சிய தேன், காய்ச்சாத தேன் என்று இரண்டு வகைகள் உண்டு. தேனில் உள்ள பூவின் மணம் போவதற்காக இரும்பை காய வைத்து அதை தேனில் வைப்பார்கள். இது காய்ச்சிய தேன். இது கொஞ்சம் நீர்த்திருக்கும். இதை இரண்டு ஆண்டுகளுக்குள் பயன்படுத்த வேண்டும். காய்ச்சாத தேன் மஞ்சளாக கெட்டியாக இருக்கும். ஆண்டு கணக்காக வைத்திருந்தாலும் இந்த தேன் கெடாது. சுடுதண்ணீரில் தேனை கலந்து பயன்படுத்தினால் தேனில் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்காது. அதனால் தேனை ஒரு சிறிய கரண்டியில் எடுத்து நன்றாக நாக்கால் சுவைத்து உமிழ் நீருடன் கலந்து சாப்பிட்ட பிறகு சுடுநீர் கண்டிப்பாக அருந்த வேண்டும். வயதானவர்களுக்கு தேனை தாராளமாக கொடுக்கலாம். சுத்தமான தேனை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டால் சர்க்கரை ஏறாது. வெறும் தேன் குழந்தைகளுக்கு உகந்த உணவு அல்ல. பத்து வயதுக்கு பிறகு குழந்தைகளுக்கு கொடுக்க தொடங்கலாம். ஆனால் நாட்டு மருந்து கொடுக்கும் பொழுது ஒரு வயது முதலே குழந்தைகளுக்கு மருந்தோடு, அதாவது சித்த மருந்துகளோடு தேனை சேர்த்து கொடுக்கலாம். எச்சரிக்கை: ஆங்கில மாத்திரைகளை தேனில் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது. எந்த வயதினராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேல் தேனை சாப்பிடக்கூடாது. அதே போல தேனை நாக்கால் சுவைத்து மட்டும்தான் சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக குடிக்கவோ விழுங்கவோ கூடாது. விழுங்கும் பொழுது புரையேறினால் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். நெய்யையும் தேனையும் சம அளவு சேர்த்தால் அது விஷமாக மாறிவிடும். மருந்து சாப்பிடும் பொழுது சில சமயம் இவ்விரண்டையும் சேர்த்து சாப்பிட நேரிடும். அப்படி சாப்பிடும் பொழுது ஒரு பங்கு தேனுக்கு கால் பங்கு நெய்க்கு மேல் கலக்கக்கூடாது.
தேன் மிக உயர்ந்த அமிர்தம். இது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த தேனே சில சமயம் நஞ்சாக மாறி ஆளை கொல்லும் தன்மையை கொண்டது. நாம் எதற்காக வேணும் ஆங்கில மருந்து சாப்பிட்டிருக்கும் பொழுது பாலில் தேன் கலந்து சாப்பிடுவோம். இனி இது போல் செய்யாதீர்கள். இந்த பரிசோதனையை நீங்கள் செய்து பாருங்கள். பெரும்பாலான மாத்திரையில் சுண்ணாம்பு சத்து அதிகம் உண்டு. சிறிது வெற்றிலையோடு சுண்ணாம்பில் தேன் கலந்து கை வைத்து பாருங்கள். கை கொப்பளிக்கும் அளவு சூடு வரும். ஒருவர் சுகர் மாத்திரை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் இருமலுக்காக ஒரு ஸ்பூன் தேன் குடித்தார். சிறிது நேரம் கழித்து வயிறு எரிந்து வேர்த்து இதய வலி வந்து வயிறு சார்ந்த உபாதையில் அவஸ்தைப்பட்டு விட்டார். நல்ல வேளை அவர் வீட்டில் எலுமிச்சம் பழம் இருந்தது. அதை குடித்து விஷம் முறித்து ஆபத்தில் இருந்து தப்பித்தார். தயவு செய்து ஆங்கில மருந்து சாப்பிட்டு விட்டு இருக்கும் பொழுது மறந்து யாரும் தேனை சாப்பிடாதீர்கள். அது மருந்தை முறித்து உயிரை கொல்லும். தெரியாமல் யாரும் சாப்பிட்டு விட்டால் உடனே எலுமிச்சை சாறு கொடுத்தால் விஷமுறிவு ஏற்பட்டு அவரை காப்பாற்றி விடலாம். அதிக கவனம் தேவை.